18/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் நன்மை உண்டாகும். ரிஷபம் ஓய்வு நிறைந்த நாள். மிதுனம் பெருமை உண்டாகும். கடகம் சுபம் நிறைந்த நாள். சிம்மம் தடங்கல்கள் ஏற்படும். கன்னி சிரமம் அகலும். துலாம் உழைப்பு நிறைந்த நாள். விருச்சகம் பிரீதி உண்டாகும். தனுசு அமைதி நிறைந்த நாள். மகரம் பேராசை பேராபத்தை உண்டாக்கும். கும்பம் பரிசு பாராட்டு மழை உண்டு. மீனம் தாமதம் ஏற்படும். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் எந்த விதமான முக்கிய காரியம் செய்வதாக இருந்தால் சந்திராஷ்டமம் வேளையில் தவிர்க்க பாருங்கள். அதே போல் தொலைதூர பயணத்தை மேற்கொள்ளாதீர்கள். வெளியே செல்வதாக இருந்தால் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் வேளையில் மறதி ஏற்படும். சந்திராஷ்டமம் வேளையில் மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் ஏற்படுவதால் யாரிடமும் வாயை கொடுக்காதீர்கள். உங்களுடைய அன்றாட கடமைகளை மட்டும் பாருங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முருகப்பெருமானை இன்றைய நாளில் வழிபாடு செய்யுங்கள். சந்திராஷ்டமம் தாக்கத்தில் இருந்து விடுபெறலாம்.